வணக்கங்க, என் பேர் ஆறுமுகம் ஐயனார். எனக்கு வந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா, எங்கள் கிராமத்தோட பேர் வந்து உடையம்புளி. நான் இப்போ தொண்ணூற்றி ஆறுலேருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது போன வருஷம் வரைக்கும் என்னோடய விவசாயம் வந்து ரசாயன உரம் போட்டு அந்த மாதிரி கெமிக்கல் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் அந்த நம்மாழ்வார் அவரோட அந்த ஸ்பீச், இந்த இயற்கை விவசாயம் அதை அதிகமாக கேட்டதுனால சரி நம்மளும் பண்ணி பார்ப்போம், இயற்கை விவசாயம் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறனால இந்த வருஷம் முழுக்க முழுக்க ஜீரோ பட்ஜெட் விவசாயம், அதுக்காண்டி இயற்கை விவசாயத்துக்கு நாங்கள் மாறி இருக்கிறோம். அதில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வீட்டுக்கு தேவைக்காண்டி முதல்ல இப்போ டெஸ்ட் பண்ணியிருந்தோம். வெண்டை ஊனி இருக்கிறோம். இது வரைக்கும் ஊனி பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு. இதுக்கு எந்த விதமான பூச்சிக்கொல்லி மருந்தோ ரசாயன உரம் எதுவுமே நாங்கள் கொடுக்கறதில்ல. ஒன்லி பஞ்சகவ்யம், மீன் அமிலம், அடுத்தால பூச்சி விரட்டி, அடுத்தால இப்போ இன்னைக்கு கொடுத்துருக்குறோம் வந்து கனஜீவாமிர்தம் கொடுத்துருக்குறோம். இதில் வேற எதுவுமே கிடையாது, பூச்சியே கிடையாது. இது வரைக்கும் எந்த தொல்லையும் கிடையாது. நீங்களும் பாருங்கள், செடி வேணால் நல்லா பாருங்கள், எந்த விதமான தொந்தரவு அப்படியே இருந்தாலும் அதில் உரிச்சு பார்க்குறப்போ பூச்சி இல்லை. அதோட முட்டைகளை வந்து இந்த பூச்சி விரட்டி நம்ம எடுத்து அடிக்கிற போது அது அழிஞ்சு போயிடுது. பஞ்சகவியம் அதிகமாக அவரோட நம்மாழ்வார் அந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது பஞ்சகவியம் இந்த மாதிரி மீன் அமிலம் இதெல்லாம் கொடுக்க கொடுக்க பயிர் வளர்ச்சி நல்லா இருக்குது. நான் இது ரசாயன உரம் கொடுத்துருந்தா கூட இந்த அளவுக்கு வந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் தான். அது மாதிரி வீட்டு தேவைக்காண்டி கத்தரியும் போட்டிருக்கிறோம், தக்காளி கொஞ்சம் போட்டிருக்கிறோம், எல்லாமே நல்லா இருக்குது. இது என்னென்னா நஞ்சில்லாத ஒரு விவசாயம். நம்ம இன்னைக்கு நம்ம சந்ததிக்கும் சரி, அடுத்த நம்ம வளரக்கூடிய நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி, ஒரு நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நாங்கள் எடுத்துருக்க ஒரு சின்ன முயற்சி தான். இன்னும் விரிவாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. இதெல்லாம் இப்போ ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம பூச்சி மருந்து அடித்து ரசாயன உரம் போட்டிருந்தா கூட இந்த பயிர் போல தூரம் வளர்ந்துருக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் சொல்கிறாங்க இயற்கை விவசாயத்தில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வருமானம் இருக்காது, அது பிறகு நல்லா வரும் அப்படிம்பாங்க. நம்ம வீட்டுக்கு தேவைக்கான கத்திரிக்கெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். வாரத்துக்கு பத்து கிலோ காய் வர இருக்குது எங்களுக்கு. மொத்தத்திலே ஐம்பதே ஐம்பது செடி தான் போட்டிருந்தோம். ஐம்பது செடி பத்து கிலோ காய். அதுக்கு ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோ ரசாயனம் எதுவுமே போடலை. நான் அடித்தது பஞ்சகவிய மெத்தடை வந்து நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தயாரித்தேன், அதில் விட்டுட்டேன். அது எனக்கு அவ்வளவு செய்ய தெரியல. இப்போ பஞ்சகவியம் நானே ரெடி பண்ணி வச்சு மீன் அமிலம் எல்லாமே நானே தயாரித்து பூச்சி விரட்டி எல்லாமே நானே ரெடி பண்ணி அதை ரெடி பண்ணியிருக்கேன். அது பத்து இலை கஷாயம் அப்படிம்பாங்க அந்த பூச்சி விரட்டி. எல்லாமே நம்ம தோட்டத்தில் கிடைக்குது. வேற என்ன, எருக்க இலை, பப்பாளி இலை, சுத்தி இலை, துளசி இலை, வேம்பு, பீனாரி, சோத்து கத்தாழை எல்லாத்தையும் ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ இடித்து, எங்கள் வீட்டில் மாடு இருக்குது அப்படிங்கிறனால நாட்டு மாடு இருக்கவங்க நாட்டு மாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து கலப்பின மாடு தான் இருக்குது. ஆனாலும் அந்த கலப்பின மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு பத்து லிட்டரு தண்ணிக்கு ஒரு லிட்ரு அந்த மாதிரி எடுத்து அடித்தோம், நல்லா இருக்குது. ஸ்ப்ரே பண்ணோம், நல்லா இருக்குது.
இது எல்லாரும் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இயற்கை விவசாயத்து மேலே எனக்கு ஆர்வம் வர முழு காரணம் என்னன்னா, நான் போன வருஷம் ஃபுல்லாகவே கெமிக்கல் மருந்து அடித்தேன் மிளகாய் செடியில். ஆனால் சுத்தமாக அந்த இலைப்பேன் அப்படிங்கிறது எனக்கு கண்ட்ரோலே இல்லை. இந்த வருஷம் நாங்கள் அதே மிளகாய் செடி போட்டிருக்கேன். எனக்கு உரக்கடையிலேருந்து ஒருத்தர் வந்து சொன்னார். அவர் வந்து இயற்கை விவசாயத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர். அவர் தான் வந்து சொன்னார், தம்பி இந்த மாதிரி பஞ்சகவியம் அடிங்க, அதில் எதிர்ப்பு சக்தி அதிகம், நுண்ணுயிர் அதிகமாக பெறுவோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு திருப்பு ஸ்ப்ரே பண்ணி பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அதுலேருந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கி ஒரு லிட்டர் நூறுரூவா கணக்கு பண்ணி அஞ்சு லிட்டர் ஐநூறுரூவா வெளியே தான் வாங்கி அடித்தேன். அதை அடித்தேன், ஒரு ஒரு மருந்து அடித்தேன். அடுத்தால எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சு. அதில் தெரியுது, நமக்கே தெரியுது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. கூட ரெண்டு திருப்பு அந்த ஒரு ஆறு நாள் இடைவெளியில் ஆறு நாள் இடைவெளியில் இருபது நாளைக்கு இல்லை மூணு திருப்பு ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இப்போ பார்க்குறப்ப இந்த மிளகாய் செடி நல்லா இருக்குது. நான் ரசாயன உரம் போட்டு வளர்த்ததை விட இப்போ மூணு அடி மூன்றரை அடி உயரம் இருக்குது, நல்ல காய்ப்பு இருக்குது. அதனால் எதுக்கு போட்டு நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பானே, நம்மள இயற்கை விவசாயம் இந்த மாதிரி மாறினா நமக்கு நல்லா இருக்குது, நமக்கே நல்லா தெரியுது. அடுத்தால காய் நம்ம சாப்பிட்ற காய் நம்மளும் சாப்பிட்றோம், மற்றவங்களுக்கும் கொடுக்குறோம். நஞ்சில்லாத ஒரு விவசாயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட முழு ஆர்வமே. தண்ணீர் பாய்ச்சுற முறையிலன்னா வாரத்துக்கு ஆறு நாள் அஞ்சு நாளைக்கு ஒருக்க தண்ணி மாதிரி கட்டுறோம். ஆனால் கீழே போடுற உரம் வந்து நான் வந்து ஜீவாமிர்தம், கன ஜீவாமிர்தம் ரெண்டையும் கொடுக்குறேன். ஒரு தண்ணிக்கு ஜீவாமிர்தம் கொடுத்தா ஒரு தண்ணிக்கு கன ஜீவாமிர்தம் கொடுக்குறோம். இந்த ஜீவாமிர்தங்கிறது நான் பா இந்த யூடியூப் வீடியோவில் பார்த்தது என்னென்னா, பத்து லிட்டரு கோமியத்துக்கு நூறு லிட்டரு தண்ணி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ பயர் மாவு, அது கூட நம்ம வரப்பில் உள்ள கைப்பிடி மண், ஒரு பிடி மண், இதை கலந்து ஒரு மூணு நாள் நிழலில் வச்சோம். ஒரு பேரலில் ஊற்றி நிழலில் வச்சுட்டு நாலாவது நாள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது தொட்டி பக்கத்துலேயே த அந்த பேரல்லேருந்து திறந்து விட்டுருவோம். அது நேரடியாக அந்த பாசானத்துக்கு போகும்போது அந்த பயிர் நல்லா வளர்ச்சி எடுத்துருக்குது. இது ரசாயன உரம் கொடுத்தும் அந்த அளவு தான் இருக்குது, இந்த இந்த மாதிரி ஜீவாமிர்தம் கொடுத்தும் அதே அளவு தான் இருக்கிற போது நமக்கு எதுக்கு வீணான விரயம், பண விரயம் தானே இருக்குது. இந்த வருஷம் நான் அந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருக்கிறதுனால எனக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரை மிச்சம் தான் இருக்குது. அதனால் இது வந்து ஜீரோ பட்ஜெட் விவசாயம்னா அது இயற்கை விவசாயத்தை மட்டும்தான் சாத்தியமாகும். நாங்கள் வந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா. இது வந்து எங்கள் ஏரியா வந்து வானம் பார்த்த பூமி தான். கால் வரதும் கிடையாது. குளத்துல மழை பெஞ்சு வைகாசி ஆனி ஆடி மாதம் வரதான் குளத்துல இருப்பு தண்ணி இருக்கும். அதனால் இருக்கிற தண்ணியில் நாங்கள் செம்மையாக பாய்ச்சணும் அப்படிங்கிறக்காண்டி நாங்கள் தண்ணியை சுருக்கமாக வச்சுருந்தோம் வச்சுருக்கோம். அந்த தண்ணிக்கு தகுந்தபடி சிக்கனமாக பயிர் வச்சுருக்கிறோம். பூராமே மேட்டு பாத்தி பாசனம் தான் நாங்கள் ஃபுல்லாகவே. அதனால் தண்ணி இருக்கிற தண்ணிக்குள்ள க விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பாத்தி வழி பாசனம் தான். சொட்டு நீர் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இயற்கை விவசாயத்துக்கு இந்த மாதிரி இருக்கிற தண்ணியில் கொஞ்சமாக வச்சுருக்கிறோம், நிறைவாக பண்ணுறோம், அவ்வளோதான். கொஞ்சமாக பண்ணால் அது நிறைவாக இருக்குது. நாங்கள் இப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து வெண்டை, கத்தரி, தக்காளி, மிளகாய், பாகல், துறை, புடலை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். எல்லாமே இயற்கை விவசாய விவசாயம் தான். இந்த இயற்கை வழி விவசாயத்தில் விளைவிக்கிற காய்க்கு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அதுக்கு டிமாண்ட் இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் இதை எங்கே கொண்டு போய் விற்கிறது அப்படிங்கிறது தான் எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்தில் விளையிற பொருள் எல்லாமே பக்கத்து ஊரில் இருக்க ஆலங்குளம் மார்க்கெட் தான் கொண்டு போகிறோம். எங்களுக்கு இதுக்கும் அதே ரேட்டு தான் கொடுக்குறாங்க, நஞ்சில் விளைஞ்ச அதுக்கும் அதே தான் கொடுக்குறாங்க. இந்த இயற்கையில் விளைஞ்ச பொருளுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்குறவங்க கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உற்பத்தி பண்ண கொடுக்க தயாராக இருக்கிறோம். கொள்முதல் அப்படி நீங்கள் வந்து எங்களை வந்து நாங்கள் வந்து டெய்லி வந்து கொள்முதலுக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஏன்னா வேலை எல்லாமே இருக்கிறதுனால முடியலை. ஆனால் நீங்களாம் வந்து எங்கிட்ட வந்து கொள்முதல் பண்ணீங்கன்னா நாங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைச்சே கொடுக்குறோம். அதை மட்டும் எங்கள்கிட்ட வந்து கொள்முதல் பிரச்சனை தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இந்த இயற்கை விவசாயத்தை கொள்முதல் நாங்கள் எங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அதுக்கு மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எங்களுக்கு சொந்தமான இடம் தான் இந்த இடம். இது மொத்தத்தில் ஒரு நாலரை ஏக்கர் இடம். இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு பக்கம் நெல் ஒரு பக்கம் போட்டால் இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி மிளகாய், தக்காளி, கத்தரி அந்த மாதிரி ப நெல்லே நடவு செஞ்சாலும் நாங்கள் ஒரு அரை ஏக்கர் இடம் எப்போதுமே இந்த விவசாயத்துக்காண்டி ஒரு அரை ஏக்கர் இடத்த ஒதுக்கிறோம். அதில் வந்து மிளகாய், தக்காளி, கத்தரி, வெண்டை, இது பாகல், புடலை, சுரை இந்த மாதிரி விவசாயம் எப்போதுமே பண்ணிகிட்டு இருப்போம். இந்த இயற்கை விவசாயத்தில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் வந்து இயற்கை விவசாயத்தில் முதல் வருஷம் ஈல்டு ரொம்ப கம்மியாக இருக்குன்னாங்க. ஆனால் நான் இப்போ ஒரு அரை ஏக்கர் மிளகாய் செடி போட்டிருக்கிறேன். அந்த போன வருஷம் கடந்த வருஷம் ரசாயன உரம் போட்டு எவ்வளவு மகசூல் எடுத்தோன்னா அதுலேருந்து ஒரு மூட்டை அல்ல ரெண்டு மூட்டை தான் குறைஞ்சிருக்குது. இப்போ நான் ஒரு அரை ஏக்கர் மிளகாய் செடி போட்டிருக்கேன். ஒரு இப்போ நாலு பறி பறிச்சாச்சு. ஒரு பறிக்கு இருபத்தஞ்சி மூட்டை வரை எடுத்திருக்கிறேன். இருபத்தஞ்சி மூட்டை நாலு பறி இது வரைக்கும் நூறு மூட்டை எடுத்திருக்கிறேன். போன திருப்பி இதே ரசாயன உரம் பண்ணிட்டு இந்த கெமிக்கலில் மருந்து அடிச்சதுனால கூட ஒரு பத்து மூட்டை இல்லை பதினஞ்சு மூட்டை தான் வந்திருக்குது. ஆனால் இந்த பத்து மூட்டை பதினஞ்சு மூட்டைக்கு நான் போன வருஷம் முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தேழாயிரம் வர வரைக்கும் ரசாயன உரமும் மருந்தும் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த வருஷம் என் மிளகாய் செடியெல்லாம் ஜீரோ பட்ஜெட் விவசாயம் தான். அதுக்கு நான் பஞ்சகவியம் தயாரிக்கிறதுக்கு முதல்ல ஒரு அஞ்சு லிட்டர் பஞ்சகவியம் நான் வெளியே வாங்கியிருந்தேன் நூறுரூவா ரேட்டில். அது ஒரு ஐநூறு. மீன் அமிலம் எனக்கு நான் ரெடி பண்ணதுக்கு ஒரு முந்நூறுரூவா. அடுத்தால இந்த பஞ்சகவியம் எங்கள் வீட்டில் மாடு எல்லாமே இருக்கிறதுனால ஒரு நானூற்றி அறுபதுலேருந்து நானூற்றி எண்பது ரூபா வரை தான் வந்துச்சு. ஆக மொத்தம் இந்த வருஷம் அதில் ஒரு ஐநூறு, இதில் ஒரு ஐநூறு, ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உள்ளே முடிஞ்சுது. முப்பத்தேழாயிரம் எங்கே இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு எங்கே இருக்குது. ஆனால் ஒரு பத்து மூட்டை தான் வித்தியாசம், பெரிய அளவுக்கு ஒன்றும் பெரிய இதே கிடையாது. அதனால் இயற்கை விவசாயத்தை தைரியமாக இறங்கலாம். ஆனால் என்னென்னா இந்த ஜீவாமிர்தம் கனஜீவாமிர்தம் கொடுக்குற அந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது தான். நான் வந்து எங்கள் வயலில் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறேன். ஆறு நாளைக்கு ஒருக்க பஞ்சகவியம், பூச்சி விரட்டி, மீன் அமிலம் மூணு நாள் இருபது நாளைக்குல அந்த மூணு மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டே வரதுனால அந்த பயிர் வளர்ச்சி சீராக இருக்குது, மகசூல் இருக்குது. பத்து மூடை தான் ஏன் ரசாயன உரத்துக்கும் இயற்கை உரத்துக்கும் வித்தியாசம் எங்கள் தோட்டத்தில் அனுபவப்பட்டதுனால சொல்லுவேன். இது நான் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு. இப்போ குறைய இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அடுத்த வருஷம் கத்தரி எல்லாமே இப்போ எங்கள் தோட்டத்தில் போடுறோம். கத்தரி எங்கள் வீட்டு தேவைக்கு வாரத்துக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ வந்துக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாகவே இயற்கை தான், இதில் எந்த கெமிக்கலும் ஆக்கி கிடையாது. ஆனால் பூச்சி இருக்குன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது.
அந்த ரசாயன உரம் பூச்சிக்கொல்லி மருந்து அடித்த இடத்துல கத்திரி அந்த அளவுக்கு இருக்குது, அதை விட நல்லா இருக்குது. இந்த கத்திரியில் என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் குழம்புல வெட்டி போட்டுப்போம். இந்த இயற்கை விவசாயத்தில் பண்ணுற கத்திரிக்காய் வந்து நீங்கள் குழம்புல வெட்டி போட்டிங்கன்னா அப்படி என்ன ஒயிட் கலர் இருந்துச்சு அதே ஒயிட் கலர் அங்கே இருக்குது. ஏன்னா இங்கே அனுபவபூர்வமாக பார்த்தது. இதே நீங்கள் கெமிக்கலில் கொடுத்தீங்கன்னா அது வந்து எல்லோ கலருக்கு மாறி இருக்குது. இந்த விவசாயத்துக்கு வந்து நான் முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட் வந்து அப்படிங்கிறது யாருமே பெரிய அளவுக்கு இல்லை. லேபருக்கு ஆள் வராங்க எனக்கு, அவ்வளோதான். ஆனால் ஒன் மேன் ஆர்மி தான். இந்த பஞ்சகவியம் தயாரிக்கிறதாகட்டும், பூச்சி விரட்டி தயாரிக்கிறதாகட்டும், தண்ணீர் பாய்ச்சறதாகட்டும், எல்லாமே நான் தான். ஒன்லி ஒன் மேன் ஆர்மி தான். இதுக்கு பெரிய அளவுக்கு ஆட்கள் தேவைங்கிறது கிடையாது. இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த பூச்சி மருந்து, இந்த இலை அந்த மாதிரி சேகரிக்கிறது மட்டும்தான் சிரமம். அதுவுமே நம்ம சும்மா இருக்க நேரத்தில் அப்படி இப்படி தயாரித்து அடிச்சுக்கலாம். பஞ்சகவியம் தயாரிக்கிறது எல்லாரும் கஷ்டங்கிறாங்க. என்னை பொறுத்தவரை கேட்டால் நான் தயாரிக்கிறது கரெக்டாக ரெண்டு மூணு நாளில் என்கிட்ட எல்லா பொருளும் இருந்ததுனால அதை தயாரித்து ரெடி பண்ணிட்டேன். அது பெரிய அளவுக்கு கஷ்டமாக தெரியல. ஒன்மேன் ஆர்மியாக இருந்தாலும் சரி, முதல்ல எந்த தொழில் நம்ம பண்ணுறோமோ அதில் விருப்பப்பட்டு ஆர்வத்தோடு செஞ்சோம்னா அது சக்ஸஸ் பண்ணிடலாம். ஆனால் இதில் வந்து நம்ம தோட்டத்தை வந்து இந்த இயற்கை மருந்து அடிக்கிற போது நன்மை செய்கிற பூச்சி என்ன செய்யும், பெருகிறோம். ஆமாம், நுண்ணுயிர் வந்து அதிகமாக பெருகிறோம். அதில் வந்து பொறி வண்டும்பாங்க, இன்னும் வந்து சிவப்பு குலைவும்பாங்க, ஊசி தட்டான், இந்த மாதிரி நன்மை செய்கிற பூச்சி வந்து பெருகிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க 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 அடிக்க. ஏன்னா முதல்ல மருந்து அடித்தோம்னா ஒரு பூச்சியே பார்க்க முடியாது. அதில் நன்மை செய்கிற பூச்சியும் அழிஞ்சு போகும், தீமை செய்கிற பூச்சியும் அழிஞ்சு போகும். இப்போ வந்து நன்மை செய்கிற பூச்சி நம்ம தோட்டத்தை இயற்கை விவசாயம் பண்ணோம்னா கொஞ்சம் பொறுமை வேணும். இயற்கை விவசாயத்தில் பொறுமை தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. எடுத்த உடனே மகசூல் எதிர்பார்த்துட முடியாது. ஈல்டு வந்து இப்போ நீங்கள் வராதுன்னு நம்ம எதிர்பார்க்குறது தப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.